மக்களே, நான் உங்கள் மெட்ராஸ்காரன் இளங்கோவன் பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன தெரிஞ்சுக்க போகிறோன்னா, தங்கலான் தொங்கலான் சாதிய படம் ரொம்ப லாகாக இருக்குது, புரியலை, என்னையா படம் அப்படின்னு எடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு ரசிகர்கள் கேட்ட கேள்விகளுக்கும் மற்றும் மதவாத சாதியவாத மற்ற வியாதிகளுக்கெல்லாம் இந்த திரை விமர்சனம் அவங்களுக்கு ஒரு மாற்றாக இருக்கும். என்னன்னா, முதல்ல ஒரு திரைப்படம் என்பது வெறும் 2 மணி நேரம் அவர்களை வந்து பொழுதுபோக்குவதற்கும் சிரித்து கடந்து செல்வதற்கு மட்டுமல்ல. திரைப்படம் என்பது மாறாக அவர்களை அரசியல் படுத்துவதற்கு, அவர்களை சிந்திக்க வைப்பதற்கு, நீ யார் என்று உணர்ந்து கொள்வதற்கு தான் ஒரு திரைப்படம். அப்படியேப்பட்ட திரைப்படம் தான் தங்கலான். அது ஷெட்யூல் காஸ்ட், அதாவது பட்டியலின மக்களை மட்டும்தான் அந்த திரைப்படம் பேசியிருக்கிறது என்பது உண்மைதான். ஆனால் அது ஒட்டுமொத்த இந்தியாவின் நிலப்பரப்பில் வாழ்ந்த மக்களின் கதைகள். அந்த நிலப்பரப்பில் வாழ்ந்த மக்கள்கள் எப்படி வாழ்ந்தாங்க, எப்படி இருந்தாங்க, அவங்க யார்யார்கிட்டலாம் இருந்து இன்னைக்கு என்னவா இருக்காங்க என்பது ஒரு படம். அப்போது இன்னைக்கு இவ்வளோ சாதிய பேதங்கள், மதங்கள் எப்படி வந்தது, ஏன் வந்தது, அப்போ இந்த மக்கள் எப்படி வாழ்ந்தாங்க, எப்படி இருந்தாங்க, நிலப்பரப்பில் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்த மக்கள் ஒரு ஏற்றத்தாழ்வற்று மதத்தை பின்பற்றாமல் மனிதர்களாக அன்போடும் அரவணைப்போடும் ஏற்றத்தாழ்வற்று சகோதரத்துவமாக வாழ்ந்துட்டு இருந்த பௌத்தத்தை பின்பற்றி வாழ்ந்துட்டு இருந்த மக்களுக்கு தான் யார் என்று புரிய வச்சிருக்காரு இயக்குனர் PaRanjith தங்கலான் மூலியமா. பௌத்தம் ஒன்றுதான் இந்த இந்தியா வரலாற்றின் மிக பெரும் வரலாறு. பார்ப்பனிய வரலாறை அழித்து ஒழிப்பதற்காக புறப்பட்டது இந்த தங்கலான். முழுக்க முழுக்க தம்மத்தையும் பார்ப்பனியத்தையும் அழிப்பதற்கு பிறந்தது இந்த தங்கலான். வாழ்த்துக்கள். ஜெய் பீம்.